ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம ஃபேன்சி கிச்சனில் திருச்சி ஸ்டைலில் சூப்பரான ஹெல்த்தியான ராகி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் ராகி ரொட்டி செஞ்சு சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ராகி ரொட்டி சுடுறதுக்கு நம்ம 1/2 கிலோ ராகி மாவு எடுத்துக்கிறோம். வீட்டில் அரைச்ச மாவு தான் இது. தேங்காய் வேறு மூடி இப்படி மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம், பூவாட்டம், இதையும் போட்டுக்கலாம். கேரட்டை ஒன்று இப்படி துருவி வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் பொடிசாக அறுத்து வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உருவி இப்படி கழுவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கலக்குனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரொட்டி இது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ராகி மாவு, முருங்கைக்கீரை, கேரட்டு, சின்ன வெங்காயம், தேங்காய் எல்லாம் கலந்துருக்கு. வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. காலை டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, நைட்டுக்கு வேணாம், காலையிலே செஞ்சு சாப்பிடுங்க. நைட்டு தான் சிறுதானியம்லாம் எடுத்துக்க வேணான்றாங்க. நான் காலைல டிஃபனுக்கே செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நைட்டுக்கு சிறுதானியம் எடுத்துக்க வேணாம்னு சொல்கிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தங்க கேஎம்சி ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஆஸ்பத்திரியிலேயே நைட்டு ராகி சேமியா தான் கொடுத்தாங்க. ராகி இடியாப்பம், ராகி சேமியா, சட்னி, பால் இப்படி தான் கொடுத்தாங்க. ஒருத்தங்க சாப்பிட்லன்றாங்க நைட்டில், ஒருத்தங்க சாப்பிட வேணான்றாங்க.
நீங்கள் எதுக்கும் காலையிலேயே இந்த டிஃபன் எடுத்துக்கங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சப்பாத்தியாக போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு. இதை வந்து ஒரு துணியில், ஈர துணியில் தட்டி கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். அடை, இதை அடைன்னு சொல்லுவாங்க, ராகி ரொட்டின்னு சொல்லுவாங்க, ராகி அடைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ராகி ரொட்டின்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் வெள்ளை துணியை ஈரமாக்கி இப்படி போட்டுக்குங்க. ஒரு உருண்டை மாவு எடுத்துக்குவோம். இப்படி வச்சு தட்டி எடுத்துக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை இப்படி கையில் நனைச்சிக்கோங்க. கல் காஞ்சிருச்சு. நம்ம தட்டி வச்ச ரொட்டியை போட்டுக்கலாம். பிஸ்மில்லாஹ். இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவை இருக்காது, நல்லா வெறும் வாயிலே சாப்பிட்லாம். இருந்தாலும் நாங்கள் சட்னி அரைக்கிறோம். அந்த சட்னி எப்படி அரைக்கிறதுங்கன்னு பார்த்துக்கலாம். இதில் அது ரொம்ப ஹெல்த்தியான சட்னி, தேங்காய் சட்னி தான் அரைக்கிறோம். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். அதையும் இதை முடிச்சுட்டு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க அடிக்கடி. ஹெல்த்தியான ரொட்டி இது. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கேரட் ஆரஞ்சு கலரு, கீரை பச்சை கலரு, தேங்காய் வெள்ளை கலரு, வெங்காயம் வெள்ளை கலரு, எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த ரொட்டிக்கு நம்ம வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்குவோம். இந்த ரொட்டிக்கு வந்து அரைச்ச தேங்காவே மிச்சம் கொஞ்சம் இருக்குது, அதிலே தேங்காய் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு பல், 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். தண்ணி ஊற்றி நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம். சட்னி அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டுக்கலாம். மூடி ரொம்ப அரைக்க வேணாம், ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இப்படி வந்து தெரியணும், ஒன்று ரெண்டுமா தெரியணும்.
இந்த சட்னியை தாளிச்சிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுப்பத்தை வச்சு தாளிப்பு கரண்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு சின்ன வெங்காயத்தை அப்படி பொடிசா எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம். தாளிச்சதை இதில் ஊற்றிக்கலாம் சட்னியில். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் சட்னி அரைங்க. ராகி ரொட்டிக்கு சட்னி இப்படி கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. ஹெல்த்தியான ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சூப்பராக தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.